ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னமாக்கோம், இன்று திறப்பு விழா காண இருக்கக்கூடிய இறை இல்லத்தில் தாங்க. இந்த இறை இல்லம் எந்த இடத்துலன்னு கேட்டாங்க, வண்டிப்பேட்டையிலிருந்து லாரிக்காடு செல்லக்கூடிய வழியில் தாங்க. நேராக நீங்கள் வரலாம். வண்டிப்பேட்டையிலிருந்து லாரிக்காடு அருகே உள்ள தானானா கொள்ளையில் தாங்க தானானா மஸ்ஜித். இன்று அசர் தொழுகைக்கு திறப்பு விழா கண்டு வக்பு செய்ய இருக்கிறாங்கங்க என்ற தகவலை தர்றாங்க. அந்த இறை இல்லத்தை தான் உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கேன். எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது. வண்டிப்பேட்டையிலிருந்து லாரிக்காடு திறப்பு விழாக்கு தயாராக இருக்கக்கூடியதாங்க தானானா மஸ்ஜித். அதிரை நிழலில் இணையிறாங்க சேக்கலி ஹாஜியார் அவங்க தான் இணையிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அழைத்தலாம்.
நம்
தானானா குடும்பத்தில் இதை வக்குவு செய்கிறோம்.
ஆ ஆ
நான் மூன்று மணிக்கு அவ்வளோதான். தானா பள்ளிவாசல் மூணு வாசல் மூன்றரை மணிக்கு வகுப்பு பண்ணுறோம்.
தானானா பள்ளிவாசலை மூன்றரை மணிக்கு
வாங்குவோம்.
இன்னைக்கு தேதி
இன்னைக்கு இன்னைக்கு தேதி இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
இன்னைக்கு தேதி இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மூன்றரை மணிக்கு வக்பு செய்ய இருக்கிறாங்க.
மூன்றரை மணிக்கு வகுப்பு செய்யப்படுது.
இதாங்க சேக்கலி ஹாஜியார் நம்மகிட்ட சொன்ன தகவல். எல்லாம் அனைவரும் வாய்ப்புள்ளவங்க இந்த மஸ்ஜித் திறப்பு விழாவில் கலந்து கொள்ளுங்க. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு.
வேணுமா தம்பி?
அல் ஜாவியத்துல் சாலிஹா வினுடைய சாதுலியாவினுடைய செயலாளர் அப்துல் அஜீஸ் அவர்கள் நம்மளோட இணைகிறாங்க.
சாதுலியா.
தானானா பள்ளி இன்று திறப்பு விழா காண இருக்கிறது, வக்பு செய்து திறப்பு விழா காண இருக்கிறது.
ம்
அதை பற்றி ரெண்டு வார்த்தை நம்மளோட இணைகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம்.
சொல்லுங்க.
இந்த தானானா மஸ்ஜித் பள்ளிவாசல் வந்து இன்னைக்கு இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அசரில் அசர் தொழுகை இங்கே நடத்துகிறாங்க.
ம்
அசரில் தொ இது பண்ணுறாங்க.
நாலு மணி.
முகமது குட்டி ஹஜரத்து தான் வந்து இதை திறந்து வைக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இது வந்து நம்ம சேக்கலி மரைக்கா அவருடைய தலைமையில் அவருடைய சகோதரர்கள் அவருடைய சகோதரர்கள் அவருடைய குடும்பத்தார்கள் எல்லாம் சேர்ந்து தான் இதை நல்லா நல்லபடியாக செய்கிறாங்க.
இல்லை, தானாக குடும்பம் சொல்லு. இது சொல்ல வேணாம், பேர் சொல்ல வேணாம்.
மென்மேலும் இந்த பள்ளியாசல் இந்த முஹல்லா வந்து ரொம்ப சிறப்பாக அமையன்னு எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நல்லபடியாக அவங்க குடும்பத்திற்கும் இதுக்கு வக்குப்பு செஞ்சவருக்கும் இதுக்கு இந்த இடத்துக்கு காரணமானவங்களுக்கும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இடமளிப்பான்.
போனது
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அப்படி உள்ள கொண்டு போயிருங்க. நீங்க போய் எவ்வளோ கேட்குறாங்க?
தம்பி, இந்த ஊரில் வரி கம்மி.
இங்கிட்டு வா.
சொல்லுவார்.